எடப்பாடியின் கோட்டையில் செங்கலை உருவிய செங்கோட்டையனா? தவெக வரவரப்பால் இபிஎஸ்க்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சியா? வாங்க வீடியோவை முழுமாக்குங்க. அதாவது அதிமுகவின் போற்றான எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனுக்கு கொடுத்த வரவேற்பை பார்த்து அதிர்ச்சியாகியுள்ளாராம். அதாவது ஈரோட்டில் செங்கோட்டையனுக்கு ஒரு பிரம்மாண்டமான வரவேற்பு என்று கொடுக்கப்பட்டது. செங்கோட்டையன் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியில் இணைந்துள்ளார். அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று செங்கோட்டையன் கோரிக்கைகளை வைத்தார். இதற்காக எடப்பாடி பழனிசாமியிடம் நேரம் கூட கொடுத்திருக்கிறார். ஆனால் அவரின் காலக்கெடுவை எடப்பாடி பழனிசாமியை ஒரு பொருட்படுத்தாக கூட மதிக்கவில்லை. பத்து நாட்கள் எடப்பாடி பழனிசாமியை முக்கிய முடிவு எடுக்க வேண்டும் என்று செங்கோட்டையன் கூறியிருந்தார். ஆனால் அதையெல்லாம் எடப்பாடி பழனிசாமியே கண்டுகொள்ளவில்லையா. இதையடுத்துதான் டெல்லிக்கு கூட சென்று அமித்ஷாவை சந்தித்த செங்கோட்டையன் முக்கியமான ஆலோசனையில் மேற்கொண்டுள்ளார். ஆனால் இந்த ஆலோசனை சந்திப்பு எதுவும் செங்கோட்டையனுக்கு சாதகமாகவே செல்லவில்லை. செங்கோட்டையன் இது எதுவும் கைகொடுக்கவில்லை என்ற இறுதியில்தான் செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து முழுமையாக நீக்கப்பட்டார். அதாவது டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம், சசிகலா ஆகியோரை தேவர் குரு பூஜையில் சந்தித்தாராம். இதன் விளைவாகத்தான் அதிமுகவிலிருந்து உடனடியாக செங்கோட்டையன் அனைத்து பதவியிலிருந்து தூக்கி எறியப்பட்டு எடப்பாடி அவர்கள் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார். இதையடுத்துதான் தற்போது தமிழக வெற்றிக் கழகத்தில் செங்கோட்டையன் இணைந்துள்ளார். அதாவது இரண்டு நாட்களுக்கு முன் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்த நிலையில் திடீரென தவெகவில் இணைந்துள்ள செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட நிலையில் செங்கோட்டையன் இந்த முடிவை எடுத்துள்ளாராம். அது மட்டுமின்றி அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தமது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்து தவெகவில் இணையும் முன் நேற்று இரட்டை இலை சின்னத்தில் நின்ற வெற்றி வேட்பாளர் வென்ற கோபிச்செட்டிப்பாளையத்தில் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துள்ளார். இந்த நிலையில்தான் இப்படிப்பட்ட நிலையில்தான் செங்கோட்டையனுக்கு ஒரு பிரம்மாண்டமான வரவேற்பு என்று கொடுக்கப்பட்டதாம். சென்னையில் விஜயை பார்த்துவிட்டு சென்ற அவருக்கு ஈரோட்டிலும் கோபிச்செட்டிப்பாளையத்திலும் ஒரு பிரம்மாண்ட வரவேற்பு ஒன்று தரப்பட்டதாம். இந்த வரவேற்பை பார்த்து எடப்பாடி பழனிசாமி கடுமையாக அதிர்ச்சியுள்ளாராம். அதாவது எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனுக்கு கொடுக்கப்பட்ட வரவேற்பை பார்த்து அதிர்ச்சியில் உறைந்துள்ளாராம். நம்முடன் இருந்தபோதெல்லாம் இவ்வளவு வரவேற்பு இவருக்கு கிடைக்கவில்லையே, இப்படி ஒரு இப்படி ஒரு வரவேற்பு என்று கொடுத்திருக்கிறார்கள் என்று எடப்பாடி அதிர்ச்சி உருக்கியுள்ளாராம். இதை போலதான் கோபிச்செட்டிப்பாளையத்தில் எடப்பாடி பழனிசாமி கூட்டம் நடத்துகிறார். இதில் ஐம்பதாயிரம் பேர் ஆவது கூட்டம் வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அதற்கான வேலைகளை செய்துள்ளார். இதற்காக பல கோடி ரூபாய் செலவு செய்து அவர் ரெடியாக உள்ளாராம். அதாவது செங்கோட்டையன் கோட்டையில் தான் எவ்வளவு பெரிய வரவேற்பு என்பது நபர் என்று காட்ட வேண்டும் என்பதில் எடப்பாடி உறுதியாக இருக்கிறார். செங்கோட்டையனுக்கு பாடம் கற்பிக்கும் விதமாகத்தான் இதை செய்ய அவர் திட்டமிட்டதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்துதான் இந்த கூட்டத்தை எப்படியாவது வெற்றிகரமாக நடத்தி முடிக்க வேண்டும் என்று செங்கோட்டையனுக்கு தனது பவரை காட்ட வேண்டும் என்றும் எடப்பாடி அவர்கள் சபதம் போட்டுள்ளாராம். அதே போலதான் தமிழ்நாட்டில் இரண்டு பேருக்கு இடையில் தான் போட்டி போல, ஒன்று எடப்பாடி, இன்றொரு செங்கோட்டையனா. இவருக்கிடையான மோதல் என்பது நாளுக்கு நாள் தீவிரமடைந்துள்ளது. அதாவது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலானது கண்டிப்பாக தமிழகத்தில் தவெக வெஸ் திமுக என்ற இருமுனை போட்டிதான் தமிழகத்தில் நிலவும் என்ற நிலைப்பாட்டில்தான் அதிமுகவானது மூன்றாம் நிலைக்கு தள்ளப்படுமா என்ற நிலையில் மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறது.